இந்த ஸ்லைடு வந்து இதுக்கு நிறைய தடவை நம்ம வந்து பேசியிருக்கோம். இதனுடைய விளக்கங்கள்லாம் வந்து நம்ம பிள்ளைங்க ஞாபகம் இருக்கான்னு பார்க்கணும். புதுசாக வரவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அல்லேலூயா சொல்லலாமா? இப்போ இந்த சங்கீத பகுதியில் நான்காவது சங்கீதத்தை நாம் வாசிப்போம்.
நான் கர்த்தரை தேடினேன்,
நான் கர்த்தரை தேடினேன்,
அவர் எனக்கு செவி கொடுத்து
அவர் எனக்கு செவி கொடுத்தார்,
என்னுடைய எல்லா பயத்துக்கும்
என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி ரட்சித்தார்.
என்னை நீங்களாக்கி விட்டார்.
அல்லேலூயா சொல்லலாமா? நீங்க எத்தனை பேர் பயந்து வந்துக்கிறீங்க? யாரும் பயந்து போறது கிடையாது. அல்லேலூயா. நம்ம யாருக்கு பயப்படணுமோ அவங்களுக்கு நம்ம பயப்படுறது கிடையாது இல்லையா? யாருக்கு பயப்படணும்? கர்த்தருக்கு பயப்படணும். பிசாசுக்கு பிசாசு தான் பயப்படுறோம். கர்த்தருக்கு தான் பயப்படுறோம். எத்தனை பேர் விடுதலையா இருக்கிறீங்க? கரங்களை உயர்த்தி அல்லேலூயா. ஐயா, நான் இருந்தாலும் இல்லைனாலும் சந்தோஷமா தயார் இருக்கிறேன். எனக்கு மகிழ்ச்சி குறைவு. ஏன்னா நாளை தினத்தை குறித்து இந்த அனுதினமும் நம்ம கவலைப்பட்டுட்டு தான் இருக்கோம். இங்கே ஆவியானுடைய வார்த்தை சொல்லுது பாருங்க, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். சரி, இப்போ ஆசீர்வாதத்துக்காக தான் இது வந்து ஒரு நம்ம ஆர்குமெண்ட் மாதிரியே தான் பண்ண போகிறோம். ஆசீர்வாதத்துக்காக தான் நம்ம கர்த்தரை தேடணும். எல்லாம் ஆசீர்வாதம் தேடி பெற்றுக்கிட்டீங்களா? அல்லேலூயா. அதுதான் கஷ்டம் இல்லையா? தேடுறது தேடுறோம், வந்துடுறோம், பார்க்குறோம், நம்ம படிக்கிறோம், பைபிள் படிக்கிறோம், ஆண்டவரை பாடுறோம், துதிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் எப்படி தேடுறதுன்னு தெரியலையா? தானே உண்மை. அல்லேலூயா சொல்லலாமா? எப்படி தேடுறதுன்னு தெரியல, அதானே உண்மை. ஏன்னா பிள்ளைங்களுக்கு வந்து இப்போ நம்ம என்ன போதிக்கிறோமோ அதுதான் சரின்னு சொல்லிட்டு தான் அதை தான் கடைபிடிக்கிறாங்க. அதை வச்சு தான் நடத்துகிறாங்க. இப்போ சபையெல்லாம் போதிக்கிறோம். சிலர் வந்து இப்போ நான் வந்து ராங்காக போதிச்சா கூட அது உங்களுக்கு தெரியாது. அது வசனம் படிப்பீங்க, அது இதுதான் உண்மை, அப்படிதான் நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அல்லேலூயா சொல்லலாமா? அப்போ தாவீது சொல்லுகிற வார்த்தை, நான் கர்த்தரை தேடினேன். அப்போ எப்படி தேடணும்? ஸோ இன்னொரு நான் வசனத்தை வாசிக்கிறேன். 1 சாமுவேல் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 40.
நான் தடியை கையிலே பிடித்துக் கொண்டு.
இங்க கவனிக்கணும் பார்த்தீங்களா? அது பாருங்க, இதை கவனிச்சாதான் உன்னுடைய வாழ்க்கையை கர்த்தர் கவனிப்பார். கர்த்தருடைய வார்த்தை. இப்போ மரியாள் அவரை நோக்கி உட்கார்ந்துட்டு பாதத்தில் உட்கார்ந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க? அவர் வார்த்தையே கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் மார்த்தாள் புலம்புறாங்க. ஆனால் இயேசு என்ன சொன்னார்? அவள் என்னிடத்தில் நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். ஏதோ ஒரு நல்ல பங்கு வச்சிருக்கிறார். கர்த்தருடைய அப்போ அவரை நோக்கி, அவருடைய வார்த்தையை நோக்கி நம்ம பார்க்கும்போது என்னுடைய நிலைகளை, என்னுடைய பிரச்சனைகளை, என்னுடைய வேதனை, அங்கலாய்ப்பு, தேவைகளை அவர் பார்த்துக் கொள்வார். இல்லைன்னு சொல்லலாமா? இப்போ அதனால தான் என்ன பண்ணணும், வீட்டு சூழ்நிலைகளை கேட்டுக்கு வெளியே விட்டுறணும். பல பிரச்சனைகள் இருக்கும், பல சிந்தனை இருக்கும், பல போராட்டங்கள் இருக்கும். அதையெல்லாம் கேட்டுக்கு வெளியே விட்டுறணும். அந்த சிந்தனைகள்லாம் வச்சு வச்சு குழப்பிட்டே இருப்பான். இவங்க உட்காந்துக்கிறிய யாராவது தேடி வருவாங்க, இப்போ என்ன பண்ணுவேன், குட்டியாக பிடிக்க முடியுமா, அதை காசு பிரச்சனை பிரச்சனை அதை போட்டு போட்டு அதை விட்டுடணும். நம்ம அவர் பார்த்துக்குவார். அப்படிதான் என்ன பண்ணணும், என்னை தப்பிக்க இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீ சொல்லுகிற வார்த்தையை நீ நிறுத்துகிற சிலையை நான் வணங்க மாட்டேன்ட்டான். அல்லேலூயா. அப்ப இங்க பாருங்க, தன் தடியை கையில் பிடித்து கொண்டு ஆற்றில் இருக்கிற 5 கூழாங்கற்களை
கல்லுகளை தெரிந்து கொண்டு அவைகளை மேய்ப்பருக்குரிய
அடைப்பையில
தன்னுடைய அடப்பை பையிலே போட்டு தன் கவணை தன் கையிலே பிடித்து கொண்டு.
போதும் போதும் போதும். அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா? லைட்டா வருது இப்பதான் அந்த கான்செப்ட். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் வரணும். வந்தாதான் இப்போ என்ன நம்ம கர்த்தருடைய வசனத்தில் என்னென்ன சத்தியம் இருக்கு, என்னுடைய நம்முடைய வாழ்க்கை இதில் தான் கட்டப்பட்டிருக்கு. அப்போ நம்ம உலகத்தில் ஒரு நாளும் நம்ம வாழ்க்கை முன்னுக்கு வரவே வராது. சொல்றாங்க, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார், என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி என்னை மீட்டுட்டார்.
என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி
இப்போ நமக்கு சில பயங்கள் இருக்கும். நாளை குறிச்சிருக்கோம், பிள்ளைகளை குறிச்சிருக்கோம், எதிர்காலத்தை குறித்திருக்கோம், ஒரு திருமணத்தை குறித்திருக்கோம், பிள்ளை பேருக்காக இருக்கும், வேலை வாய்ப்புக்காக இருக்கும், பலதரப்பட்ட பிரச்சனைகள் நம்ம குடும்பத்தில் எல்லாருக்கும் உண்டு. அது சொல்ல தன்னால் இவர் என்ன பண்றாரு, ஆற்றிலே 5 கூழாங்கற்களை எப்படி எடுக்கிறாரு?
ஆற்றில் இருக்கிற
எப்படி எடுக்கிறாரு? இதுதான் கவனிக்கணும். அப்ப கவனிச்ச தெரிந்தெடுத்து அம்மா சொல்றாங்க பாருங்க, அப்படின்னா சூஸ் பண்றாரு, செலக்ட் பண்றாரு, தெரிந்தெடுத்து.
தெரிந்தெடு.
அப்போ நிறைய கல் இருக்கும், ஒரு 5 கல்லை தூக்கி போட்டுக்கலாம். அவரு செலக்ட் பண்ணி எடுக்கிறார். அப்ப என்ன கல் எடுத்துருப்பாரு? 5 கல் தானே எடுக்கிறாரு. அல்லேலூயா சொல்லலாமா? ஞாபகம் இருக்கா? அல்லேலூயா. ஏசாயா புத்தகம் 9:6.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம்
இப்போ தான் சொல்றேன். இப்போ தான் வந்து அவர் என்ன தேடினாரு? கர்த்தரை தேடினாரு. அவர் 5 கல்லை தூக்கி போட்டுட்டு தேடி எடுத்துக்கிட்டாரு. அப்போ அவர் என்ன சொல்றாரு? இங்க பார்த்தீங்கன்னா 5 வல்லமையான நாமங்களை அவர் செலக்ட் பண்ணி கையில் வச்சுக்கிறார். இப்போ பாருங்க, இப்போ என்ன சொல்றார்? அவர் நாமம் 1, ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, அல்லேலூயா சொல்லலாமா?
அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா,
இப்ப எதை தேடி வச்சுக்கிட்டாரு? ஐந்து நாமங்களை, தேவனுடைய வல்லமையான நாமங்கள்.
தேவனுடைய நாமம்.
எல்லாத்துக்கும் அர்த்தம் இருக்கும், எல்லாத்துக்கும் தனியாக ஒன்று கூட அது சரியில்லாமல் இருக்காது. அஞ்சு நாமங்களை செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டாரு, வச்சுக்கிட்டாரா? அல்லேலூயா சொல்லலாமா? கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. அல்லேலூயா. கவனிக்கணும். இப்போ அஞ்சு நாமங்கள் எடுத்துக்கிட்டார். அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான.
வல்லமையுள்ள தேவன்.
அப்புறம் 49 வாசிங்க. 45 இல்லை இல்லை, 45 வாசி.
அவைகளை அதிலேயா அதற்கு
அதற்கு பிறகு இப்போ என்ன பண்றாரு? அஞ்சு செலக்ட் நாமத்தை எடுத்துக்கிட்டாரு. அஞ்சு கல்லுன்னு வச்சுக்கோங்க. அஞ்சு கல் பையில இருக்கு. அஞ்சு நாமத்தை அவருடைய இருதயத்தில் வச்சுக்கிட்டாரு. இப்போ வந்து போறாரு. இப்போ கோலியாத்துக்கிட்ட போறாரு. இப்போ வந்து கோலியாத் என்பது நமக்கு எதிராய் நிற்கிற தடை, எதிராய் நிற்கிற பொறாமை, எரிச்சல், விரோதம், பகை, நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு தடையாக இருக்கிற இந்த காரியம். யாராவது ஒருத்தர் முட்டுக்கட்டை இருப்பாங்க. நமக்கு உங்க வேலை ஸ்தலத்தோட பாருங்க, ஓனர் நம்ம கூட ஆரோக்கியமா இருப்பார், அதுக்கு எடுத்துருவாங்க. ஆசீர்வாதம் வீட்டுக்கு வரதுக்கு எடுத்துருவாங்க. பிள்ளைங்க படிக்கிறதுக்கு கெடுத்துருவாங்க. வேலை வாய்ப்பை கெடுத்துருவாங்க. வருமானத்தை கெடுத்துருவாங்க. நம்ம பிரச்சனையிலே இருக்கணும். இதுதான் சத்துரு நினைக்கிறது. அதனால சொல்லலாமா? அப்ப கோலியாத் என்கிற அந்த மதில், தடையாக இருக்கிற அந்த மதில் வந்து எதிரில் வரும்போது
பெலிஸ்தனை நோக்கி,
அவர் கேட்கிறார் பாருங்க, கவனிக்கணும். பெலிஸ்தனை நோக்கி தாவீது சொல்றார் பாருங்க.
நீ பட்டயத்தோடும்
அவன் ரெண்டு பேருக்கும் சண்டை, ரெண்டு பேருக்கும் சண்டை. அந்த ஒரு தேசத்துக்கு பெரிய ஒரு தடையாக இருக்கிறான் கோலியாத். அப்ப யாருமே அவனை வெற்றி பெற முடியல. பெரிய ராணுவ வீரர், அவன் அடிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பராக்கிரமசாலி, இராணுவத்தில் சண்டை போட்டவர், நிறைய பேர் கொன்று குவித்தவர். அப்படிப்பட்ட அந்த கோலியாத் வரும்பொழுது வேத ஆராய்ச்சியில் என்ன சொல்லுதுன்னா, அவன் அணிந்திருக்கிற கவசங்கள் மாத்திரம் 200 கிலோ. அல்ல சொல்லாமா? நம்மளால ஒரு 50 கிலோ தூக்க முடியுமா? தூக்க முடியுமா? கஷ்டம் தானே. ஒரு குடத்தோட குடத்தை இடுப்புல வச்சு 10 தடவை போனாலும் இடுப்பு கழட்டிக்கும். அல்ல சொல்லலாமா? அப்போ 200 கிலோ கவசங்களை போட்டு கொடுக்குறான். எப்படிப்பட்ட கவசங்கள் தெரியுமா? தலை சீரா, தலையில வெட்டவே முடியாது. பாதரட்சம் இது வரலும் இருக்கும், முட்டி வரலும் பாதரட்சம், மார்க்கவசம். கையில் இவன் சொல்றான் பாருங்க, நீ கத்தியோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடு என்னிடத்தில் வருகிறாய். அப்படின்னா அவனை அடிக்கவே முடியாது, கோலியாத்தை வீழ்த்தவே முடியாது, யாருமே வெற்றி பெற முடியாது. சவுல் கவலைப்பட்டு இருக்கிறார். தாவீது போறான், சின்ன பையன். அவர் என்ன சொல்றாரு?
நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த.
வருகிறாய், வருகிறாய். இங்கே தான் கவனிக்கணும், இங்கே தான் கவனிக்கணும்.
அவர் எதை எடுத்தார் கையில, எப்படி வெற்றி கிடைச்சதுன்னு பாருங்க. அவர் சொல்றாரு, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் வருகிறாய். இங்கே தான் கவனிக்கணும். நானோ நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின்
நீ நிந்திக்கிற இஸ்ரவேலுடைய தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின்
தேவனா சேனைகளுடைய கர்த்தருடைய நாமத்தில் வருகிறேன். அல்லேலூயா சொல்லலாமா? இப்போ முதல் கல் என்னாச்சு? முதல் நாமம் என்ன? அவர் நாமம் அது ஒரு கல் செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்க, அதிசயமான நாமத்தை வச்சுக்கிட்டாரு.
அதிசயமானவர்.
நம்ம வச்சிருக்கிறோமா? அந்த நாமத்தை தெரிஞ்ச நீ கத்தினா வச்சுக்க, ஈட்டினா வச்சுக்க, கேடகனா வச்சுக்க, நீ வந்து எதை வேணாலும் எடுத்துட்டு வா, நீ மாந்திரிகம் பண்ணு, சூன்யம் பண்ணு, எதனா பண்ணு. நான் வச்சிருக்கிறது என்ன? அதிசயமான நாமம். நீ நிந்திக்கிற, நீ பார்க்காத, நீ எதிர்பார்க்காத அற்புதமான அதிசயமான ஒரு நாமத்தை வச்சிருக்கிறியா? அதான் என் கையில் இருக்கு. ஒரே ஒரு கல் எடுத்து அடிச்ச உடனே கீழே என்ன பண்ணிட்டான்? விழுந்துட்டானா? இதுலதான் இருக்கு, 17 தான் இருக்கு. விழுந்துட்டானா? எப்படி விழுந்தான்? Right, okay. இப்போ ஒரே ஒரு காரணம், தாவீதுக்கு ஒரு வாக்கு அதாவது உன் பேரை அல்லேலூயா சொல்லலாமா? இப்போ உன் பேரையும் என் பேரையும் பெருமைப்படுத்துவார், படுத்துவாரா இல்லையா? நீ இப்போ நமக்குன்னு கர்த்தருக்குள்ள வந்துட்டா நமக்குன்னு ஒரு பேர் ஆண்டு வச்சிருப்பார். நீ எங்கே வேணாலும் பைபிள் எடுத்துட்டு போங்க, அந்த இடத்துல உங்களுக்கு தனி மரியாதை கிடைக்கும். அல்லேலூயா சொல்லுவோம். பைபிளுக்கு அவ்வளோ குவாலிட்டி. இப்போ உன்னை பார்த்தா ஒரு வித்தியாசமாக பார்ப்பான், பைபிள் இருந்தால் உடனே ஒதுங்குவான், மதிப்பு கொடுப்பான், ஸ்தோத்திரம் பண்ணுவான், கனப்படுத்துவான். இதுதான் வந்து பெருமைக்குரிய காரியம். அல்லேலூயா சொல்லுவோம். இப்போ தாவீது பாருங்க எப்படின்னா, ஒரு சிறியவர் தாவீதுடைய பேரை எப்படி பெருமைப்படுத்துறாருன்னு சொன்னாக்கா, அந்த கோலியாத்து நிற்கிறாரு, அவனை அடிக்கவும் முடியாது, வெட்டவும் முடியாது, குத்தவும் முடியாது. அப்படிப்பட்ட தாவீது ஒரே ஒரு கல் எடுத்து கவட்டையில வச்சு அடிச்சு சொட்டி அடிக்கிறாரு. எங்க படுது? நெற்றி பொட்டுல படுதா? எப்படி விழுகிறாரு? இப்படிதானே விழுகிறாரு. அப்ப யார் அடிச்சது? பின்னாடி நின்றுக்கிட்டு தாவீது கையில ஒப்பு கொடுக்குறாரு. நம்ம தள்ளுனா பின்னாடி தானே விழணும். தள்ளுறோம் ஃபோர்ஸு, புரியுதா? இப்படி தள்ளும் போது பின்னாடி தான் விழுவாங்க. இப்போ ஒரு புல்லட்டில் சொல்கிறோம், இப்படிதான் விழுவாங்க. அந்த ஃபோர்ஸ் அடிக்கும் போது இப்படி தான் விழுவாங்க. ஆனால் அந்த அடிக்கிற போது இப்படி விழுறானே முகம் குப்புற. அப்போ யார் அடிச்சது? கர்த்தர் அடிச்சாரு. யார் கையில ஒப்பு கொடுத்தாரு? தாவீது கையில ஒப்பு கொடுத்து அவன் பேரை பெருமைப்படுத்துறார். தாவீது சவுல் கொன்றது 1000, 16,000. எப்படி உயர்த்துறாரு பார்த்தீங்களா? உன்னை என்ன உயர்த்த மாட்டாரா? உயர்த்துவாரா இல்லையா? அப்போ அவர் நாமத்தை நம்ம கையில் எடுக்கணுமா இல்லையா?
அவர் நாமம் அதிசயமானது, அற்புதம். யாருமே மரித்தவனை எழுப்பவே முடியாது. எழுப்ப முடியுமா? டாக்டர்ல என்ன பண்றாங்க? சும்மா இருக்கிற கூட சாவடிச்சுறாங்க, பயம் காட்டி. உனக்கு அப்படி பண்ண இப்படி பண்ண ஏதாவது சொல்லி என்ன பண்றாங்க? அஞ்சப்போ 2 மீன் 5000 பேர் சாப்பிட முடியாது. அவ்வளோ பேர் சாப்பிட்டு ஒரு அற்புதத்தை செஞ்சார். அவர் அதிசயமானவர் தானே. வெளியே சொல்லாமா? தண்ணீரே திராட்சை ரசமா மாற்ற முடியுமா? மாற்ற முடியுமா? ஆனால் ஆண்டவர் மாற்றினார் இல்லையா? அது அதிசயம் தானே இல்லையா? நம்ம வந்து மனுஷன் என்ன பண்ணுவோம்? திராட்சை நல்லா இருந்த திராட்சை ரசத்தோடு தண்ணி தான் இருக்கும். ஆனால் தண்ணியையே திராட்சை ரசம் அல்ல சொல்லாம. அப்போ எந்த சூழ்நிலையிலும் அவருடைய நாமம் நம்ம கையில் இருக்குமானால் எப்படி உயர்த்துவாரு? எல்லாரும் பார்க்குற மாதிரி உயர்த்துவார். நீ அந்தரங்கத்தில் எண்ணுகிற ஜபத்துக்கு வெளியரங்கமான பதில். என்னப்பா இவங்க உள்ளதான் இருக்கிறாங்க, வெளியே வர மாட்டாங்க, எப்படி தான் வண்டி வாங்குறாங்கன்னு தெரியல, எப்படி தான் கடைக்கு போறாங்கன்னு தெரியல, எப்படி தான் இவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுவோம். இல்லைன்னு சொல்லுவோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. ஒரு கல் முடிஞ்சிச்சா? ஒரு கல் முடிஞ்சுதா? இப்போ ஒருத்தரை அதிசயமான நாமத்தை கையில் வச்சுக்கிறோம். ரெண்டாவது ஆமென். போதும் இல்லைன்னு சொல்லலாமா? அவர் எப்படி ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் விழுந்து விடுவாங்க. இப்போதான் ஒரு திருமணம்னா என்ன பண்ணுவாங்க? ஆரம்பத்தில் பார்த்தா தாடு ஓடு, இப்படி ஓடு, அப்படி ஓடு, இதை பண்ணு அதை பண்ணு என்ன பண்ணுறாங்க. கடைசியில் அது சரியாக பண்ண முடியாது. முடிவு நல்லா இருக்காது. தொடக்கம் நல்லா இருக்கும், முடிவு நல்லா இருக்காது. ஒரு கிறிஸ்துவ காரியத்தில் நாம வந்து ஒரு இடம்னா முதல்ல நம்ம ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்குறோம், சபைகிட்ட போய் ஆலோசனை கேட்குறோம், இது பண்ணலாமா அது பண்ணலாமா சரியா வருமா அப்படின்னு சொல்லி அந்த ஆலோசனை கேட்கும்போது ஆசீர்வாதம். எதை கேட்டாலும் ஆசீர்வாதத்துக்காக தான் கேட்குறோம். இங்கே பாருங்க, ஒரு வருஷத்துக்கு கேட்போம். நீதிமொழிகள் 11:16.
ஆலோசனை இல்லாத இடத்தில்
ஆலோசனை இல்லாத இடத்தில்
ஜனங்கள் விழுந்து போவார்கள்.
ஆமென்.
அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும்.
அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. நம்ம போய் யாருக்கிட்ட போய் ஆலோசனை கேட்குறோம்? கர்த்தரிடத்துல ஆலோசனை கேட்குறோமா? நீதிமொழி 16:3 சொல்ல, உன் செய்கையை கர்த்தருக்கு ஒப்புவி.
அப்பொழுது
இப்போ நம்ம யாருக்கிட்ட சொல்றோம்? நம்ம புலம்பலை கேட்கிறவங்க யாருமே நம்முடைய புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுவது கிடையாது. மாற்றுவாங்களா? கிடையாது. நம்மளை மேலும் துக்கப்படுத்திதான். ஒரு பிரச்சனைன்னு நம்ம ஒருத்தர்கிட்ட போகும்போது நம்ம சமாதானப்படுத்துறதுக்கு ஒரு ஆளும் கிடையாது. சங்கடம் தான் படுத்தி அனுப்புவாங்க. என்ன சொல்லுவாங்க? வெந்த புண்ணில் நான் பொறுமையாக ஒருத்தர்கிட்ட போறேன், மறுபடியும் அவங்க என்ன பண்றாங்க? குத்தி வேதனைப்படுத்தி அனுப்புறாங்க. இன்னைக்கு அதே போல இன்னைக்கு உடைந்த உள்ளத்தோடு எத்தனை பேர் வெளியே சிரிக்கிறோம், உள்ளுக்குள்ள நிறைய பிரச்சனை. பேசுகிற நானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் பேசுறதுக்கே உண்டு. இப்போ பிரதமர் வந்து மோடி வந்து எல்லா நாட்டுக்கும் போயிட்டு இருக்காரு. அவர் சந்தோஷமா போவார்னு நினைக்கிறீங்க? எந்த இடத்துல எந்த பாம்பு போட்டு நம்மளை காலி பண்ணுவானுன்ட்டு அந்த பயத்துல தான் போயிட்டு இருக்கணும். பயப்படாத மனுஷன் உலகத்தில் கிடையவே கிடையாது. நான் நல்லா பாதுகாப்பில் இருக்குன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? இந்திரா காந்தி அம்மா வீட்டுக்குள்ள அவங்கள மாதிரி ஒரு பாதுகாப்பில் இருந்ததே கிடையாது. இசட் பிரிவு பாதுகாப்பு எல்லா இடத்துலையும், வீட்டில் இருந்து சமைக்கிறது எல்லா இடத்துலையும் பாதுகாப்பு. வீட்லேயே சுட்டாங்க. பாதுகாவலராக இருந்தவரே சுட்டுட்டான். ஆதி ஆதி பாதுகாப்போடு வந்தார். பக்கத்துல இருந்து பாம்பு பாரு, அவனை அடிச்சுட்டு அவனை அடிச்சுட்டான். பாதுகாப்பு எங்கேயுமே கிடையாது. அல்லையே சொல்லாமா? எங்க பாதுகாப்பு? கர்த்தரிடத்துல தான் பாதுகாப்பு. உன்னை சுற்றி ஒரு மதிலை வைப்பார். வெளியடிக்கப்பட்டிருந்தால யோபு. அல்லேலூயா. இப்போ ஆலோசனை இல்லாத இடத்துல இவன் பாருங்க, ஒரு கல் எடுத்தான் பார்த்தீங்களா? ஆலோசனை கர்த்தர் எல்லா இடத்துலையும் தூளிலும் சாம்பலிலும் போய் உட்கார்ந்து உட்கார்ந்து ஆலோசனை கேட்பான். ஒரு பாளையத்துக்கு போய் சண்டை போடுறதுக்கு போறதுக்கு முன்னாடி தீர்க்கதரிசியை கூப்பிட்டு ஆலோசனை கேட்பான். தேவ சமூகத்தில் ஆலோசனை கேட்பான். இப்போ அவர்களை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன். இப்படிதான் தாவீது. சும்மா கிடையாது தாவீது உயர்வு. அவர் ராஜா ஆயிட்டார், ராஜா ஆயிட்டார், சும்மா ராஜா ஆயிட்டாரா? அவன் கர்த்தரை தேடினான் இல்லையா? நம்ம தேடுறோமா? நமக்கு என்ன இல்லை? நமக்கு டைம் இல்லைங்க. சர்ச்சுக்கு வரதுக்கு டைம் இல்லை, ஜெபிக்கிறதுக்கு டைம் இல்லை, பாட்டு பாடுறதுக்கு டைம் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் வீணான கதைகள் பேசிட்டு டைம் இருக்குமா? இந்த டைமெல்லாம் நீ எழுதி வச்சுப்பா. எவ்வளோ நேரத்துக்கு வீணடிக்கிற. கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்து பாரு, அந்த நாள் ஒரு டைரியில் எழுதிப்பார். 24 மணி நேரம் இருக்குது. 24 மணி உனக்காக கர்த்தர் வாழ. அல்ல சொல்லாமா? நீ தூக்கி சுமக்கிறதெல்லாம் தெய்வம் கிடையாது. உன்னை என்னை தூக்கி சுமக்கிறது பத்தியா? அதுதான் தெய்வம். உண்மையா இல்லையா? உன்னை தாங்குவேன், தப்புவிப்பேன், சுமப்பாரா? 40 வருஷம் சுமக்கலையா வனாந்திரத்துல? தாங்கினார், தப்பி விட்டார், போஷித்தார், காப்பாற்றினார், நீ கேட்டதெல்லாம் கொடுத்தார் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. அதையே நமக்கும் செய்ய வல்லவர் தானே? வல்லவரா இல்லையா? அல்லேலூயா. இப்போ ஒரு ஆலோசனை. எங்க ஆலோசனை கேட்கணும்? அதுக்கு என்ன உதாரணம்? லூக்கா 5:4-6 வரையில வாசிக்கலாம். லூக்கா 5:4-6 வரையில வாசிக்கலாம்.
அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார்.
அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு நோக்கி ஆழத்திலே உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். இப்போ என்னன்னா, இது ஒரு நல்ல ஆலோசனை இல்லையா? ஏன்னா இது ஒரு ஆசீர்வாதத்துக்குரிய ஆலோசனை. எப்படின்னா, அவர் வந்து என்ன சொல்றாரு, அவர் ராத்திரி முழுவதும் வலை போட்டு மீன் பிடிக்க முடியாம எந்த ஒரு இதுவும் கிடைக்காம வலையை கழுவிட்டு இருக்கிறார். அப்போ போய் ஆண்டவர் என்ன சொல்றாரு, அங்கே போய் நீங்கள் ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் உங்கள் வலை. அதுக்குள்ள பெரிய சத்தியம் இருக்குது, பெரிய கான்செப்ட் இருக்குது, அதை நம்ம ஆராய போகிறது கிடையாது. ஆராயுமா? அப்போ இவர் சொல்றாரு, ஐயே ராத்திரி முழுவதும் நான் பாடுபட்டேன், ஒன்றும் கிடைக்கல, ஆகிலும்
ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றார்.
அல்லேலூயா சொல்லலாமா?
இப்போ வார்த்தையை கேட்டு அந்த ஆலோசனை கேட்டான். இயேசு கிறிஸ்துவின் ஆலோசனை. அவர் பார்க்கும்போது ஒரு மாதிரி ஆயிடுச்சு அவனுக்கு. கேட்டிருக்கலாம்ல, நீங்க வேற, எனக்கு தெரியாத இப்போ மீன் பிடிக்க தெரியுது, உங்களுக்கு தெரிய போகுது. அவர் ஆண்டவர் மீனை பிடிச்சிருப்பார். ஆனாலும் அவன் வந்து பாருங்க, அவனுக்கு மீன் பிடிக்க தெரியும். எந்த இடத்துல மீன் பிடிக்கணும்னு மீனவனுக்கு தெரியாதா இல்லையா? இப்போ ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா நிலவு வெளிச்சத்தில் ஒரு சில மீன்கள் எல்லாம் வெளியே வரும். ஒரு சில பகுதியில் குளிர்ச்சியான இடத்துல, ரொம்ப குளிரான இடத்துல, அந்த மாதிரி எல்லாம் நம்ம கடலில் நம்ம அங்கே உட்காந்து பார்த்துக்கும் போது, அரபரில் பார்க்கும்போது அலைகள் பூமியை விட ஹைட்டாக தான் இருக்கும். பூமியை விட நீங்கள் பீச்சில் போனீங்கன்னா கவனிக்க மாட்டீங்க. நீங்கள் தரையில் இன்னும் பாருங்க, நம்மளை விட 1.5 அடி 2 அடி இங்கிருந்து மேடாக தான் தெரியும் கடல். ஆனால் அது வந்து மேலே வராது. ஏன்னா ஆண்டவர் அது வந்து யோபு கொடுத்திருக்க
எல்லையை அதுக்கு ஏற்படுத்தும்.
எல்லை வச்சு மேலே தாண்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வார்த்தை கேட்குது பாருங்க. கடல் வந்து கேட்குது ஆண்டவருடைய வார்த்தை, இதுக்கு மேலே நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லலாமா? ஏன் வரக்கூடாதுன்னா அதுக்கும் ஒரு வரையறை வரமுடி வச்சுட்டார். இவ்வளோதான், நீ வரக்கூடாது. ஆனால் அவர் கோவப்பட்டா மேலே வந்துடும்.
சமுத்திரம் பொங்கும்.
அவர் கோவப்பட்டா அது பொங்கும். அவர் கோவப்பட்டா பூமி வெடிக்கும். அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. அப்போ ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் வலையை போட்டு திரளான மீன்கள் பிடிச்சு கொண்டு வந்தார். திரளான ஆசீர்வாதம். அப்போ இது யாருடைய ஆலோசனை? நம்ம ஆலோசனை எங்கே இருக்குது? நம்ம ஆலோசனை எப்படி இருக்குது? கர்த்தருடைய வசனத்தை நம்ம அதன்படி நடக்கணும். அதன்படி நடக்கணுமா? தேவ சமூகத்தில் சொல்றோம். எங்க வந்து ஆலோசனை கேட்கணும்? உன் பிரச்சனைக்கு ஒரு வேலையா?